இதோ இங்க இருக்கிறான், இவனை போட் இல்ல போட்டலாம். அண்ணா இப்பதானே ஆட்டோல பொருளை ஏத்தனா வந்துருவேண்ணே, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன். அண்ணா கேட்டு பாருங்கண்ணா, செம்ம சார்பு நான் சப்ப வட சென்னை புல்லா.
டேய்
டேய் இரா பேசிடுங்களா குறுக்குல குறுக்குல. நான் அது நம்ம பசங்க தான், நான் தொழில் கத்துறதுக்காக வந்துக்கிறானுங்க.
பாத்தியா?
சென்னையில இருக்கிற எல்லாரும் ரவுடி நம்ம கிட்ட தொழில் கத்தணும் தானே. டேய் எல்லாம் ஏறு.
டேய் என்ன வைன் ஷாப் சரக்கு அடிக்க கூட்டின்னு போறாங்க, கூப்பிட்ட உடனே போய் உக்காடுற. ஒரு வாட்டி புண்ணானது பத்தாது, திருப்பி கூட்டின்னு போய் பழுக்க வைக்க பாக்குறான்.
அதான் ஆறிச்சுல்ல,
போறியா?
டேய் என்னடா பேச்சு பேசுற? அன்னைக்கு என்ன நடந்தது?
என்ன ஆகுது?
நீ கையெடு, நான் அங்க அண்ணன் கிட்ட பேசுறேன். அன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு மட்டை பண்ண போனா அங்க ஒரு எட்டு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஏழு பஸ் கிராஸ் ஆயிடுச்சு, சந்துல பூந்து போகும்போது கரண்ட் பாஸ் ஆயிடுச்சுன்னா அதான்.
டேய் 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 எல்லாம் அவருக்கும் தெரியும், நிறுத்து. பார் அட்டு தலைமையில போறேன்னா சொல்லு, போயிட்டு வரலாம். இல்லன்னா வரல ஆளை விடு.
டேய் அவன் அங்க பாடுறான், கனவுல கடாய் கவுத்து போட்டு
ஏய் பாத்துடி, என்ன கொதிக்குதுல்ல, பகடவ
உனக்கு தில் இருந்தா தனியா மீட் பண்ணலாமா?
அவனை எதுக்குடா நம்ம டிஸ்டர்ப் பண்ணணும்?
பார்த்து போடு.
ரெண்டுல ஒண்ணு தொடுறா தொடுறா.
ஏன்
தப்பிச்சு
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இந்த வரல மட்டும் தொட்டு தான் வச்சுக்க, இங்கே மட்டையா இருப்ப நீ. நான் எவ்வளவு பேர் ரவுடிரா, வரையா இல்லையா நீ?
ஐயோ
ஆ
அப்ப நீ தனியா போய் பண்ணிட்டு வானா?
பெரிய ரவுடிங்கெல்லாம் தனியெல்லாம் போய் பண்ண மாட்டாங்க, கும்பலோட தான் போகணும்.
நான் தான் மாவு பசுறேன்னு சொன்னேன்ல, இருடி.
உன் வீட்டு ரிசப்ஷனுக்கு போயினுக்கிற, நேரா போற, கட் பண்ணி கட் பண்ணி போடா, அப்பதான் ரவுடிக்கு அர்த்தம். போடா. யாருடா அவன்? ஏய் மேட்ரு குத்தூர் லைன்ல வந்துக்கிறாரா?
மூஞ்சி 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 மூஞ்சிக்க மூஞ்சிக்க நிறைய கேளுடா.
அவன் மூஞ்சிலாம் பார்க்க முடியாது உன்னால. ஆ சொல்ல ஆ ஆ இதோ பையனுக்குண்ணா. ஆ ஆ என்னது? அண்ணா ஐயோ அண்ணா, நான் பிள்ளைங்கிட்ட சார்பா சொல்லி வச்சிருக்கேண்ணா. நான் அவன் இல்லாத பரவாயில்ல, வேற என்ன போறேண்ணா? நான் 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 டேய் டேய் நீ அது எதிர்டாடா, உன்னையாவது போறேன்டா. நான் ஹலோ நான்
என்ன மாமே?
அது மேட்ரு கேன்சல் ஆயிடுச்சு மாமா. ஐயோ காவா ஓபன் பண்ணிட்டானுங்களே. டேய்.
ஏய், நான் சரண்யா பேசுறேன்டி.
ஆ சொல்லுடி.
நாளைக்கு காலையில சீக்கிரம் வந்துடுறியா?
நாளைக்கு நான் வரமாட்டேன்.
ஏன் என்னாச்சு? ஏதாவது வேலையா?
நாளைக்கு நான் அட்டுவை பார்க்க போறேன்.
எப்ப பார்த்தாலும் அட்டு அட்டுன்னு சொல்லிட்டு இருக்க, எனக்கு என்னவோ சரியா படல, பாத்துக்கோ.
உன் வேலைய பாரு, போனை வை.
அவகிட்ட நிறைய பேசணும். என்கிட்ட பேசுவாளா?
டேய் சுந்தரிய தூக்கிட்டாங்களா?
என்னடா எங்கடா?
இங்கதான்டா.
நில்றா, டேய் நில்லுங்கடா. என் உயிரே போனாலும் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
ஏய், இதெல்லாம் தெரிஞ்சு மாடி நான் லவ் பண்ண.
ம், இந்த உடம்புல இருக்கிற உயிரும் மானமும் அட்டு கொடுத்தது. அப்ப இருந்தே உன்னுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் உனக்கு என்ன பிடிக்காதா?
பிடிக்கும். நீ ஏன் பெரிய பகடா ஓனர் பொண்ணு, பெரிய இடம், நம்மளே குப்பைமேடு.
ம் ம்
அதான் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு பார்த்தேன். ஆனா இப்படி வந்து முடியும்னு எதிர்பார்க்கலடி.
ஏன் குப்பமேட்ல வளர்ந்தா லவ் வரக்கூடாதா? என் அட்டுக்கு வரும் லவ்.
ஏய், உன் கை கொஞ்சம் பிடிச்சிக்குவா.
படிச்சவன் கிட்ட கூட இந்த நல்ல மனசை எதிர்பார்க்க முடியாது. இவன் ரவுடியா இருந்தாலும் என்னை கேட்டுட்டு தான் தொடுறான். இதான் என் அட்டு. ம்.
அதுக்குன்னு கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாதுடி.
என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது?
அப்படியே பார்த்தா முகம் தருது, ஆனா உள்ள நிறைய மறைஞ்சுக்குது. அதெல்லாம் தாண்டி சரியா தெரிய மாட்டேந்தே.
சீ, உன் பேருக்கு ஏத்த மாதிரியே பேசுற.
ஏய், உன் மனச சொன்னண்டி.
வரக்கண்ணால் என்னை பார்த்தாலே ஏதோ ஏதோ மாயம் செய்தாலே எனக்குள் காதல் தந்தாலே தந்தாலே தந்தாலே.
ஒரு கண்ணால் என்னை பார்த்தாலே ஏதோ ஏதோ மாயம் செய்தாலே எனக்குள் காதல் தந்தாலே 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 உருகுதே மனமே ஏ, ஏ, பறக்கிறேன் விண்ணிலே ஏ, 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 மலருதே முகமே ஏ, ஏ, வந்ததே காதலே ஏ, ஏ, ஏ. ஒரு கண்ணால் என்னை பார்த்தாலே ஏதோ ஏதோ மாயம் செய்தாலே. விதியால் உன்னை கண்டேன், விழியில் உன்னை கொண்டேன். இரவு பகலாக இமைகள் மூடாமல் உன்னை நான் பார்க்கிறேன். நொடிகள் நூலாகுதே, எனக்குள் பூ பூக்குதே. யாரும் இல்லாத நேரங்கள் கூட உன் குரல் கேட்குதே. இதயம் அது உன்னாலே உன்னாலே நாள்தோறும் தித்திக்கும் தேனாகுதே. உன்னை பார்க்காத நேரங்கள் ஐயையோ அது ஏனோ தீ மூட்டுதே. இதுதானா இதுதானா காதல் நிலை என்பதோ? நடை ஒரு விதமாகுதே, மொழியும் தடுமாறுதே. உலகம் அறியாத குழந்தையாகின்றேன் நீ என் அருகில் நின்றால். இமய குளிர் காற்றை போல் உள்ளுக்குள் உருவாகுதே. ஊரில் இல்லாத வெட்கம் உணர்கின்றேன் நீ என் எதிரில் வந்தால். மெதுவாய் என் பேரை நீ சொன்னாலே அழகாகும், அது கூட நீ சொல்வதா? தனியாய் நான் இருந்தாலும் தனியாக நான் இல்லை, எனக்குள்ளே நீ வந்ததால். இதுதானா இதுதானா காதல் இல்லை என்பதோ?
என்னைக்கு என் கூட வாழணும்னு ஆசைப்படுறியோ அன்னைக்கு இந்த சட்டையோட தான் நான் உன்னை பார்க்கணும். இந்த சட்டையை நான் ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்தது. ஏய், பிடிக்கலையா?
ஏய் பிடிச்சிருக்குடி.
உனக்கு என்னை பார்த்தாலே ஏதோ ஏதோ மாயம் செய்தாலே எனக்கும் காதல் தந்தாலே தந்தாலே.